இன்னைக்கான வீடியோவில் பியூர் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ராசிக்கல் மோதிரத்தில் நீலம் ராசிக்கல் மோதிரம் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அண்ட் இந்த மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலோகத்தினால ஆனது. நீலக்கல் சனி கிரகத்தின் ரத்தினக்கல்லுன்னு சொல்லப்படுது.
சனியின் அருளால் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மோதிரம் அணிந்து வரதுனால வளர்ச்சி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
தொழில இந்த மாதிரி இந்த மோதிரம் அணிந்து வரதுனால நிறைய நன்மைகள் இருக்கு.
அண்ட் அந்த மோதிரத்தை யார் அணியலாம்னு பார்த்தீங்கன்னா மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் அணிந்து வரலாம். ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கான மோதிரமுமே நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல பஞ்சலோகத்தினால ஆன இந்த ஒரு ஐம்பொன் மோதிரம் கிடைக்கும்.
ஆம். அண்ட் அந்த மோதிரத்தை வாங்கின உடனே நம்ம இஷ்ட தெய்வம் கிட்ட வச்சு மனசார வேண்டின்ட்டு சனிக்கிழமை இந்த மோதிரத்தை உங்க கையில் அணிந்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லது.
நீலம் ராசிக்கல் மோதிரம் மட்டும் இல்லாம நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல எல்லா ராசிக்கல்லுமே கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான எல்லா சுவாமியுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மோதிர வடிவில், காப்பு வடிவில், சிலை வடிவில், டாலர் வடிவிலையுமே நம்ம கிட்ட பஞ்சலோகத்தினால ஆனது கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே போல அடுத்து வரக்கூடிய சுவாமி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.